இன்னைக்கு சில இடங்கள்ல சில நேரம் பெண்களை இவங்க திருமணம் முடிக்கிற நேரம் சொல்லுவாங்க எங்களுக்கு ஒன்றும் வானம் புள்ளிய உடுத்து போடு அனுப்புங்க அந்த பெண்ணுடைய அழகை இவருக்கு பிடிப்பட்டோ பணங்கள் பிடிப்பட்டோ ஏதோ ஒரு வார்த்தையில சொல்லிடுவார் அதையும் அவங்க நம்பி எங்களுக்கு பாக்கியமான கிடைச்ச ஒரு மாப்பிள்ளை ஓடுவேண்டு அனுப்பின பொறவு அந்த பெண் செய்யக்கூடிய சின்ன ஒரு தவறுக்கும் இந்த மாப்பிளையும் அவங்களோட குடும்பத்தாரும் சொல்ற வார்த்தைகள் உனைய சும்மா எடுத்ததுக்கு நாங்க எவ்வளவு பாடுபட்டுறோம் நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் எங்களுக்கு இது தேவைதான் எவ்வளவு வார்த்தைகளை கொட்டுறாங்க அன்பான சகோதரர்களே நபியாவோட ஒரு மனைவி சஃ அடிமை பெண் எந்த ஒன்றுமே இல்லாம நபி அவங்கள்ட்ட வரா ஒரு அடிமை பெண்ணாக வரா குடும்பமும் இல்ல சொத்து செல்வமும் இல்ல இந்த பெண்ண அல்லாஹுடைய நபி எப்படி நடத்துறான் ஒன்றும் இல்லாம எடுத்தேன் எனவே வேலைகளை பேட அடிமையா பாவிக்கணும் அப்படியா ஒரு நாள் சஹாபாக்கள் ஒரு பயணத்துக்காக ரெடியாக இருக்கிறாங்க வாகனத்துக்கு மேல ஏறுற நேரம் கால் தடுக்கி அப்படியே கீழே வாகனத்துல வெடி பழக்கம் இல்லை சரியான கவலை அழகா ஆரம்பிக்கிறான் கிட்ட போய் பண்ணி சரி சஹாபாக சொன்னாங்க இல்ல இல்ல இன்னைக்கு பயணம் போற எப்படி உதாரணம் பெரிய ஒரு பயணம் போக இருக்குது மனைவிக்கு அப்சட் ஆகணும் அவங்களுக்கு போறதுக்கு அன்னைக்கு மனசு எல்லாருக்கும் சொன்னாங்க இன்னைக்கு பிரயாணம் கேன்சல் இன்னைக்கு நாங்க பிரயாணம் போறோம் இன்னைக்கு எத்தனையோ இடங்கள்ல கணவன்மார் வேறு யார் யாரையோ திருப்தி பண்ணனும் அவங்களை முக்கியத்துவம் கொடுத்து மனைவியை கஷ்டப்படுத்தக்கூடிய கேவலப்படுத்தக்கூடிய நிறைய பேர் இருக்கிறார் அடுத்த நாள் பிரயாணம் போக வேணும் மனைவி வாரா சகாபாக்கள் பாக்குறாங்க நேத்து புழுந்தாங்க இன்னைக்கு என்ன செய்வாங்களோ தெரியா ஒரு சஹாபிய கூப்பிட்டு ஏன மனைவி ஏறணும் ஒரு ரெண்டு கல்ல கொண்டு வாங்கண்டா பத்து சகாபாக்கள் ஏறிப்பான் ரவிவாங்க என்ன செஞ்சான் பெரிய பெரிய ஒரு உதாரணம் அந்த ஒட்டகத்துக்கு முன்னால வந்து தன்னுடைய ஒரு காலை குத்தி வச்சு சொன்னாங்க

கணவன் மனைவிக்கு உடுப்ப கழுவி கொடுத்த அவட செருப்பை தூக்கி ஏதோ ஒரு தேவைக்காக வச்ச மாப்பையோட அப்படியே செருப்ப இந்த வேலையை செய்ய வச்சுட்டாவேடா என்று எந்த அளவுக்கு பெற்றோர் நந்து கொள்றாங்க இதனுடைய செலித்தானும் அதுக்கு போக வேலை செய்ய ஆரம்பிக்கிறான் அதுதான் அவருடைய சொன்னாங்க சொல்லி காட்டுறாங்க என்னையிலே பெரியார் உலகத்துல யாரும் இல்ல நானே என் மனைவிக்கு இவ்வளவு செக்கன் ஆகி நீங்களும் இப்படி செய்யுங்க அந்த இடத்துல மனைவிக்கு பணிஞ்சு போறதால இவரோட அந்தஸ்து குறைய போறது இல்ல அல்லாஹ் அந்தஸ்து கூடி கொண்டுதான்றேன் அன்பான சகோதரர்கள் நண்பர்களே அல்லாஹுடைய நபி இந்த வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு ஒரு வார்த்தை சொன்னான் அதுதான் முக்கியமான விஷயம் சொன்னாங்க சஹாபா பேட்ட என்னுடைய மனைவியோடு இந்த அளவுக்கு நான் இரக்கமாக இருக்க காரணம் என்னருக்கும் மனைவி கிட்ட யார் நல்லவராக இருக்கிறாரோ இவர் உண்மையில நல்லவர் என்று சொன்னார் இன்னைக்கு நிறைய பேர் மத்த ஸ்கூல்ல நல்லம் அவர் ஜொப இடத்துல நல்லம் மகல்லால நல்லம் ஆனா மனைவி கிட்ட அவர் ஆக மோசமானவர் மனைவி எப்பயுமே அவரை பத்தி நல்லது சொன்னது இல்லை அவரோட உள்ளத்துல இவரை பத்தி நல்ல எண்ணமே இல்ல அந்த அளவுக்கு மனைவியோட இவர் மோசமாக நடந்திருக்கிறார் அன்பான சகோதரர்களை அல்லாஹுடைய நபிசல்லாஹ் அலஹி வசல்லம் மனைவியோட நல்ல முறையில வாழ்ந்து காட்டி சகாபாக்களுக்கும் சொன்னாங்க நீங்க நல்லவங்களாக இருக்க வேணுமா இருந்தா என்னைய போல நீங்களும் வாழுங்கன்னு சொன்ன